அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மனதிற்கு பிடித்த நபருடன் திருமணம் கூடி வர செய்ய வேண்டிய மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது என்ன அப்படின்னா, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய பெற்றோர்கள் கூட கேட்குறாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், அதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கு இந்த வஜீஃபா போதுமானது. இதை பெற்றோர்களும் செய்யலாம், பிள்ளைகள் தங்களுக்காகவும் செஞ்சுக்கலாம். இது யாரு யாருக்காக வேணும்னாலும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் இந்த அமலை பற்றி சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமல். தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் இந்த அமலை செஞ்சாங்க அப்படின்னா சுபஹானல்லா, அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அவங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவன் மனைவி கிடைக்கிறதுல எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவானா. இன்னும் அவங்களுடைய திருமணத்திற்கு யாருடைய சம்மதமெல்லாம் வேண்டுமோ அந்த சம்மதத்தை எல்லாம் அல்லாஹ் தாலா உங்களுக்கு இலகுவாக பெற்று தருவான். அது பெற்றோருடைய சம்மதமாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளைக்கு ஒரு காரியம் நடக்கணும், ஆனால் என்னுடைய பிள்ளை சரின்னு சொல்ல மாட்டேங்குது, சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்குதுன்னு நிறைய பெற்றோர்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி யாருடைய சம்மதம் வேணும்னாலும் சரி, கட்டாயம் இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த அமலை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு செய்யணும். ஃபஜ்ரை கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் சூரா யாசீனை ஒரு முறை ஓதணும். ஃபுல்லாக நீங்கள் தமிழில் பார்த்து ஓதுவீங்க அப்படின்னாலும் சரி, ஃபுல்லாக நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அதற்கு பிறகு தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் தரூதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை நீங்கள் ஓதணும். இடையில நீங்கள் என்ன ஓதணும் அப்படின்னா, சூரா யாசீனில் வரக்கூடிய மிகச்சிறந்த ஆயத் முப்பத்தி ஆறாவது ஆயத், அதுதான் சுபஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாச குல்லிஹா மிம்மா தும்பித்துல் அர்லு ஒமின் அன்ஃபுசிஹும் ஒமிம்மா லா யஅலமூன். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் நூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கோங்க. சூரா யாசீனை ஒரு முறை ஓதி முடிச்சிருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு அதற்கு பிறகு இந்த அமலை முடித்த உடனே யாருடைய சம்மதம் வேணுமோ, அந்த நபருடைய சம்மதம் வேணும்னாலும் சரி, அல்லது ஒரு பெண்ணுடைய சம்மதம் வேணும்னாலும் சரி, அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யாருடைய சம்மதம் வேணும்னாலும் சரி, அந்த நபருடைய பெயரை நீங்கள் அதற்கு பிறகு சொல்லுங்கள். இதே போல் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இருபத்தி ஒரு நாட்களில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி, எது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சில குடும்பங்களில் பணம் காசு பிரச்சனையாக இருக்கும், சில குடும்பங்களில் சம்மதம் தெரிவிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி எந்த விதமான சிரமங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை கூடி வர வைப்பான். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நம்ம ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம், அதில் இருக்கக்கூடிய வசனத்தை தான் நம்ம தொடர்ந்து ஓத போகிறோம். அதனால் கட்டாயம் இது எல்லோருக்குமே பலனளிக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். கட்டாயம் அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.